என் கூட வந்து இப்போ கேப்டன் ஃப்ராங்க்லின் இருக்கார். ஃப்ராங்க்லின், நீங்கள் வந்து ஃபாஸ்ட் பவுலிங் போடுவீங்க, ஸ்பின்னும் போடுவீங்க. உங்கள் ஃபீல்ட் செட் பற்றி தான் ரொம்ப அதிகமாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பவுலர் போகிறான்னா அவனுக்கான அந்த ஃபீல்ட் செட் ஆக்சுவலி அதை பேசினாங்க. தென் கடைசி அந்த விக்கெட்டுக்கு நீங்கள் மாற்றுனீங்க. அது அந்த மாற்றம் அப்படிங்கிறது எப்படி தோணுச்சு, நீங்கள் மாற்றுனீங்க?
பெருசாக ஆஃப் சைடில் விளாட்ற மாரி தெரில. அவங்க அந்த அங்கே தான் மிட் விக்கெட்டில் தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க.
ஓகே ஓகே
என் ஓவரில் அதுக்கு முன்னாடி பால் ஒரு நல்ல ஷாட்டு ஃபோர் அடித்தாங்க. அதனால் அங்கே வச்சா கரெக்டாக இருக்கும்னு போட்டேன்.
ஓகே அங்கே வச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கரெக்டாக விக்கெட் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரன்னு போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பவுல் ஏன் பவுலர்ஸை கட் பண்ணி தென் ஸ்பின்னை ஏன் கொண்டு வந்தீங்க? அது ஒரு வேறு ஏதாவது ஃபாஸ்ட் பவுலர் நீங்கள் கொண்டு வந்துருங்க. உங்களுக்கு நிதிஷும் நல்லா போட்டுற, உங்கள்கிட்ட கிரியும் இருக்கிறாப்புல. ஸோ இப்படி இருக்கும்போது எதனால் அந்த கட் நடந்துச்சு?
அவங்க ப்ராப்பராக batting பண்ணுற மாரி தெரியல.
Okay okay okay
அவங்க அந்தளவுக்கு அது சும்மா ஹிட் பண்ணணுன்னு ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்திருக்காங்க.
okay
அதனால் ஸ்பின்னை வச்சா விக்கெட்டு எடுத்து எடுக்கணும்னு ஸ்பின்னர் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே ஆனால் ஒன்று கவனித்தேன், ஃபஸ்ட் அந்த ஃபஸ்ட்டு ஒரு விக்கெட் கொடுத்ததுக்கப்புறம் ஆனால் திரும்பி பேட்டிங்கில் நீங்கள் விக்கெட் அனுப்புனீங்க. ஓகே, அந்த பேட்டிங்கில் நடந்த சில சேஞ்சஸ்லாம் பார்க்க முடியுது. ஏன்னா எனக்கு மனசில் வந்து இவங்கெல்லாம் வருவாங்க, இவங்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் எனக்கு இருந்துச்சு. ஆனால் நீங்கள் பேட்டிங் ஆர்டரில் வந்து ஒரு சேஞ்ச் இருந்துச்சு. அந்த சேஞ்ச் எதனால் ஃப்ராங்க்லின், ஏதாவது பதில் இருக்கு?
நான் லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேன்னா கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும், மைண்ட் செட்டு மாறும் அப்படிங்கிறனால.
ஓகே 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 ஃப்ராங்க்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் டிஸ்ட்ரிக் ஆடி இருக்கீங்க, டிஸ்ட்ரிக் ஆடி இருக்கீங்க, ரெண்டு வருஷம் ஆடி இருக்கிறாரு.
டிஸ்ட்ரிக் ஆடி ரெண்டு வாட்டி ஆடி
எந்தெந்த கேட்டகரியில் ஆடி இருக்கீங்க?
சிக்ஸ்டீன் ஆடினேன்.
ஓகே, சிக்ஸ்டீன் ரெண்டு வருஷம் ஆடி இருக்கிறாரு. தென் இப்போ நீ ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் tournament நீ ஆடின பசங்க கூட நீ போய் ஆடி இருப்ப, பார்த்துருப்ப, ஆடினதுலன்னு கூட வச்சுக்கோ. சரி ஓகே, வெளில எங்கே நல்லா ப ஆடின பசங்க கூட போய் ஆடி இருப்ப. பட் இந்த tournament ஆடும்போது உனக்கு எப்படி இருந்துச்சு ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் tournament? உங்களை ப்ராக்டிஸை பற்றியும் இந்த டோர்னமெண்ட்டை பற்றியும் சொல்லு ஃப்ராங்க்லின்.
இந்த இந்த டோர்னமெண்ட்டை பற்றி எங்களுக்கு தெரியாது. இந்த வருஷம் தான் அரவிந்த் அண்ணன் சொல்லி தான் எங்களுக்கே தெரியும். வந்தோம். ஆனால் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க எல்லாருமே. எல்லோரும் ப்ராக்டிஸ்க்கு ரெகுலராக வந்தாங்க. ஸ்கூல்லேயும் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
டீம் நல்லா பண்ணியிருக்காங்க, ஃப்ராங்க்லின் நல்லா லீட் பண்ணுறீங்க. அடுத்த பசங்க திருச்சியில் நல்லா ஜெயிக்க வச்சுருங்க. அப்படியே வா மேத்யூஸ், இப்படி மேத்யூஸ் வா, மேத்யூஸ் மேத்யூஸ் வா மேத்யூஸ். செம்ம ஸ்டைலிஷாக ஆடின மேத்யூஸ். நீ இதுக்கு முன்னாடி ஆடி இருக்கியா? உன்னோட ரெக்கார்ட்ஸ்லாம் சொல்லு மேத்யூஸ்.
நான் ஆடியிருக்கேன் ஹை ஸ்கூலில்.
ஓகே,
இருந்தாலும் எனக்கு வந்து இப்போ மேட்ச் அப்போ எனக்கு அரவிந்த் அண்ணன் அருள் அண்ணன் நீங்கள் எல்லாம் சொன்னீங்களா?
நான் சொல்லலை, சொல்லு.
இருந்தாலும் எனக்கு சாயந்தரம் ப்ராக்டிக்ஸு, சாட்டர்டே சண்டேனா டான் போஸ்கோ பசங்க பெரிய பசங்க ஒன்றா இந்த மேட்ச்சை போட்டு என்னை ஓப்பனிங் இறக்கி விட்டு டிஃபென்ஸ் ஆட சொல்லி அருள் அண்ணன் அரவிந்த் அண்ணன் இருபது வாரம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் வெளில வரணும்னு சொன்னாங்க. அந்த மைண்ட் செட்டில் தான் நான் எப்பயுமே விளையாண்ட்ருந்தேன். அதேமாரியே தான் இந்த மேட்ச்லேயும் விளையாடணுன்ட்டு நான் வந்தேன். அதேமாரி விளாண்டேன், டீமு ஜெயிக்க வச்சேன்.
மேத்யூஸ், நிறைய ஷார்ட்ஸ் வச்சுருக்கீங்க ங்களா? நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ஸ் ஆடி டிஸ்ட்ரிக்ஸ் ஆடி இருக்கிறீங்க, ரெண்டு டைம் ஆடி இருக்கிறீங்க.
டூ ரெண்டு டைம் விளாண்ட்ருக்கேன்.
ஸோ ஆக்சுவலி கம் க திரும்பி கண்டினியூ பண்ணாததுக்கான காரணம் எஜுகேஷனாக வீட்டிலையா?
வீட்டில்
வீட்டில். சோஃபார் மேத்யூஸ், நீங்கள் கிரிக்கெட்டை மிஸ் பண்ணுறீங்களா தெரியல, பட் அரியலூர் கிரிக்கெட் டெஃபினட்டாக உங்களை மிஸ் பண்ணும். இங்கே வந்து பார்த்தவங்க இன்கேஸ் பார்த்தவங்க ஸோ இருக்கும், ஐயோ அந்த பையனை திரும்ப வர வைக்க முடியலையே அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் ரெகுலராக விளையாண்டிங்கன்னா, நேற்று விளையாண்டதுலேயே உங்களுக்கு பிடிச்ச ஷாட் எது?
நான் விளையாண்டதில் எனக்கு பிடிச்சிருந்தது
எல்லா ஷாட்டும் இல்லை தனி, நான் பர்டிகுலராக எனக்கு ஒரு ஷாட் சொல்லு மேத்யூஸ், எனக்கு நான் சொல்லுவேன் எந்த ஷாட்னு.
அந்த ஃப்ளிக் அடித்தது தான்.
ஃப்ளிக் அடிச்சது பிடிச்சிருந்துச்சி.
ஆ
ஃப்ளிக்கு நிறைய பேர் ஆடுவாங்க, பட் பர்டிகுலராக கிரிக்கெட் உங்களுக்கு ஃப்ளிக் ஆடுறதுல யார் யாரோட ஃப்ளிக் உனக்கு பிடிக்கும் பிடிக்கும்?
எனக்கு வந்து கேஎல் ராகுல் தான் பிடிக்கும்.
கேஎல் ராகுல் பிடிக்கும். ரெகுலர் ஃப்ளிக் ஆடுறது அவ்வளோ ஈஸியாக கிடையாது அந்த டைமிங். ஏன்னா நீ ட்ரைவும் ஆன ஃப்ளிக்கும் ஆன, ஓகேவா, டைமிங் வேணும். இப்போ எவ்வளோ ரொம்ப நீ ஏதோ நீ பார்க்க உன்னை பார்க்கும்போது ப்ராக்டிஸ் பண்ணுற அகாடமி பையன் மாதிரி இருந்த அல்மொய்தீன் நான் பார்த்து பார்த்து இல்லை, அல்மொய்தீன் ஒரு பையன் வந்தான்.
ம்
அவனுக்கு அவனுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு உங்ககிட்ட அந்த ஷார்ட்ஸ் நான் பார்த்தேன். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுவியா?
ஆ அது டெய்லியும் ப்ராக்டிக்ஸ் எடுத்து அதனால தான் நான் இந்தமாரி விளையாட ஆரம்பித்தேன்.
டைவ் அடிச்சிங்க, யாராவது மென்ஷன் பண்ணாங்களா? ஒரு டைவ் இங்கே யாராவது பார்த்தீங்களான்னு தெரில. நான் சொல்கிறேன், அந்த விக்கெட் கீப்பிங் வந்து ஆக்சுவலாக டவுன் the leg side நிதிஷோட பால் தானே.
ஆ.
நிதிஷ் நிதிஷ் இப்போ நிதிஷ் கொஞ்ச நேரத்தில் வந்து பேசுவாப்புல. நிதிஷ் வந்து செம்ம டால், ஹையாம் ரிலீஸு, பால் வந்து டவுன் the leg side இல்லை பால் விக்கெட் வந்து பார்த்தா செம்ம ஹார்டாக இருந்த மேட்டிங் விக்கெட்டு. இந்த பக்கம் ஜம்ப் பண்ணோம், யோசிக்கவே இல்லை, ஜம்ப் பண்ணி டைவ் பண்ணி அப்படியே ஏதோ ஸ்விம்மிங் பூலில் குளிச்ச மாதிரி எடுத்தாப்புல. நிதிஷ் அதாவது ஆனிம் உங்கள் பேர் தான் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பசங்க. பட் இவங்க பசங்கள்லாம் நிறைய பேர் டிஸ்ட்ரிக்ஸ் ஆடினவங்க, வீட்டிலேருந்து அனுப்ப மாட்டாங்க. ஸோ அதனால் ப்ராக்டிஸ் வர்றது ரொம்ப கஷ்டம், அங்கேருந்து வந்து ஆடணுங்கிறது ரொம்ப கஷ்டம். பொதுவாக அந்த செலிப்ரேஷன்ஸ் பண்ணுறது பிடிக்குமா? எங்கேருந்து யார்கிட்டேருந்து எடுத்தீங்க? இல்லை ஏன் அந்த செலிப்ரேஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது கேள்வி சொல்லுங்கள், அது சொல்லுங்கள்
இல்லை, ஃபஸ்ட் டைம் வந்து டோர்னமெண்ட்ஸ் ஆடுறோமா jsk, அதனால் அந்த மூ அந்த ஹாப்பி ஹாப்பினஸ்லேயே அப்படியே பண்ணிட்டேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ அதுதான் ஓகேங்களா. இப்போ நிறைய பேர் பேசியிருக்கலாம் ஓகேங்களா, எங்களுக்கு அது பட் ராவா உள்ளேருந்து ஒரு ஒரு வேர்டு வந்தது இல்லை, இந்த மாதிரி டோர்னமெண்ட்டில் நான் ஆடுறேன், அப்போது ஒரு விக்கெட் எடுக்கும்போது செலிப்ரேஷன். இதுக்கு முன்னாடி இந்த பசங்க இந்த மாதிரி tournament ஆடல. ஸோ அது அந்த அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளேருந்து வரும். கட் பண்ணால் கண்டிப்பாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் போட்ட பால் நல்லா எழுந்து வந்தது, சில பால் உங்ககிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி சூப்பராக தெரிஞ்சிச்சு. நீ ரெகுலராக கிரிக்கெட் விளையாடணும் நிதிஷ், நீயும் சரி, நான் சொல்கிறேன், நீ மேத்யூஸ் சில பேர்லாம் இருக்கீங்க, நான் எல்லாரோட பேரையும் சொல்லணும்னு பசங்க நீங்கள் வருத்தப்பட வேணாம். பட் எனக்கு வந்து பர்டிகுலராக நிதிஷ் விளையாடும் போது நிதிஷ் ச்சே இந்த பையன் இன்னும் கொஞ்சம் இதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் ப்ராசஸ் அவன் பண்ணானா நீ இருக்கிற நீ இருக்கிற இடமே அனுமதின்ட்டு நான் அதான் சொன்னேன் அந்த தூய இருதய மேல்நிலைப்பள்ளி பையன்ட்டையும். இப்போ நீ கிரிக்கெட் விளையாடணும்னா எனக்கு இந்த பிரச்ச இது பிரச்சனையாக இருக்குது, எனக்கு இது இருந்து இது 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 இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை இது இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு இங்கேருந்து இந்த விஷயம் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னா எந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சா நீ கிரிக்கெட் ரெகுலராக விளையாடுவ?
வீட்லேருந்து சப்போர்ட் கிடச்சா நல்லா விளாடுவேன்.
ஓகே, வீட்டிலேருந்து ஒரு சப்போர்ட், வீ வீடு ஒரு வீடில் வீடு வீடு இப்போ ஒரு தடையாக இருக்குது, வீட்டில் வீட்டிலேருந்து ஒரு பெர்மிஷன் கிடைச்சா நிதிஷ் விளையாடுவார். நிதிஷ் நீங்கள் கலக்குனீங்க, அடுத்த தடவை உங்ககிட்ட பேட்டிங்லேருந்து நான் உங்ககிட்ட பெருசாக எதிர்பார்க்குறேன். சம்பத்து, நீ வந்து நீ அங்கே ஒரு கேட்ச் ஒன்று எடுத்த, ஒரு ஒரு கையால் ஒரு கேட்ச் ஒன்று எடுத்த, அந்த கேட்ச் ஒருவேளை நீ உனக்கு பின்னாடி போயிருந்தா அது போயிருந்துருக்கும், ஓடி கூட பிடிக்க முடியாது.
ஆ
ஸோ அந்த கேட்ச்சு எத்தனாவது விக்கெட் அது? ரெண்டாவது விக்கெட்டா?
ரெண்டாவது
ஸோ அந்த கேட்ச் பிடிக்கும்போது எப்படி இருந்துச்சு? இதுக்கு இந்த tournament எப்படி இருந்துச்சு?
tournament நல்லா இருந்துச்சுண்ணே. அந்த கேட்சை விடக்கூடாது, நம்ம விட்டா அப்புறம் பேட்ஸ்மேன் அடிச்சுருவாங்க.
ஆனால் விடுற மாதிரி தானே நீ ஒரு உன் கையில் ரெண்டு கையிலேருந்து நழுவிடுச்சுல்ல, என்ன அப்போ என்ன தோணுச்சு சொல்லு?
ஆமாண்ணே.
ஏன்னா நான் விட்டு அன் நான் நினச்சேன் எயிட்டி பர்சன்டேஜ் விட்டுட்டேன்னு நினச்சேன், ஆனால் எடுத்துட்டேன் நீ.
விட்டுட்டு விட்டுட்டோன்னா அப்புறம் பேட்ஸ்மேன் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது இல்லாமல் டீம் பசங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக போய்டும், பவுலர்ஸுக்கும். பவுலர் வந்து விக்கெட்டு விட்டோன்னா அவங்க கொஞ்சம் நம்பிக்கை இழந்துருவாங்க.
ஓகே
அதனால் பிடிக்கணும் அப்படின்னு ஒரு இது மைண்ட் செட்டோடு பிடிச்சேண்ணே.
சரி, டீமுக்கு வேறு எதாவது மூலியமாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியலன்னு நீ உனக்கு ஃபீல் இருக்கும். ஒரு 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 பவுலிங் போட முடியலையே அப்படின்னு ஒரு ஃபீல் வருத்தம் இருக்குதா? இருந்துச்சுல்ல?
ஆ கேப்டனுக்கு எல்லாம் தெரியும்.
ஓகே.
அவங்க எந்த நேரத்தில் சொல்லுவாங்களோ அந்த நேரத்தில் நம்மளாட்ட போட முடியும். ஏன்னா அவங்க ஒரு முடிவு வச்சுருப்பாங்க, நம்ம எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
இந்த tournament ஒரு மேட்ச்சு தான் ஃபீல்டில் நின்று இருப்பேன். ப்ளீஸ் இல்லை, நீ ரெண்டு மூணு மேட்ச் இங்கே நின்று பார்த்துருப்ப. தம்பி இந்த கிரவுண்டு ரெடி ஆனதுக்கு ஒரு காரணம் சம்பத்து, கிரி, விக்கி விக்கி ஃபேஸ் விக்கி லைட்டாக வாங்க. எனக்கு ஸ்போர்ட்ஸ் டே ஃபீலிங்ஸ் எனக்கு வந்துச்சுன்னு சொன்னால அதுக்கு காரணம்லாம் இவங்க மூணு பேர் தான். அந்த கிரவுண்டை ரெடி பண்ணுறதுக்கு கிரி, சம்பத்து, விக்கி இவங்களும் ஒரு காரணம். திரும்பி ரெடி பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து விளையாடவும் செஞ்சாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் வந்து சாப்பாடு சர்வ் பண்ணது எல்லாமே ஏ டு செட் பண்ணாங்க. அந்த விதத்தில் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷன் இவங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு, தேங்க்யூன்னு சொல்லுவேன். சொல்லு சம்பத்து, உங்ககிட்ட நினைவு கேட்டேன். இந்த tournament நீ நிறைய tournament ஆடிருப்ப, பசங்க கூட, அதாவது ஸ்கூல் பசங்க தாண்டி ஊர் பசங்க கூட ஆடி இருக்கிற. இப்போ இந்த tournament உனக்கு எவ்வளோ ஸ்பெஷல், எப்படி இருந்துச்சு?
இந்த மாதிரி வெளியே வந்து அதிகமாக விளாண்டது இல்லைண்ணே.
ஓகே
பசங்க கூட விளாண்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஓகே.
இன்னும் அவங்க கூடயே விளாடணுன்னு ஒரு ஆர்வம் வந்துடுச்சு.
சாமி வணக்கம். சாமி
ம் வணக்கண்ணே.
பேச மாட்டாங்க எங்கள் பசங்க, யாருமே பேச மாட்டாங்க. பட் கிரி நீ ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடித்தாலும் சரி தான், மேலே மேலே போட்டு திரும்பி அடுத்து ஒரு லெங்த் பால் போட்டு ஒரு ஸ்டெம்ப் விழுந்துச்சு. ஓகேவா? பொதுவாக இது ஃபாஸ்ட் பாலுக்கு ஸ்டெம்ப்பு அடிக்கிறதுனா ஒரு ஆசை இருக்கும். நீங்கள் நிறைய ஸ்டெம்பில் அடிச்சிருங்களா இல்லை பர்டிகுலர் அந்த இடத்துல உங்களுக்கு என்ன தோணுச்சு விக்கெட் எடுக்கும்போது?
எல்லோரும் விக்கெட் எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம விக்கெட் எடுத்தோம்னா டக்குன்னு மேட்ச் முடிஞ்சிடும், நம்மளும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் விளாண்டோம்.
ஓகே. C M trophy second prize win பண்ணியிருக்காங்க ஓவரால் ஸ்டேட்டில். கரெக்டாக? ஸ்டேட்டில் இப்போ ஜூனியர் சூப்பர் கிங்ஸில் அந்த நாக் அவுட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்ககிட்டேருந்து வார்த்தைகள் அப்படிங்கிறது கம்மியாக தான் வரும். இந்த ஒரு ஓவர் முடிச்சுட்டு திரும்பி செகண்ட் ஓவரில் நீங்கள் வந்து விக்கெட் எடுத்தீங்க. அப்போ தான் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா இல்லை உங்களுக்கே தோணுச்சா நம்ம மாற்றணும், லென்த்தை மாற்றணும் ஏதாவது?
கீப்பிங்லேருந்து சொன்னான், லென்த்தில் போடுறா அப்படி இப்படின்னு சொன்னாங்க பசங்க.
ம் ம் ஓகே.
சரின்ட்டு லென்த்தை பிடிச்சி போட்டேன். அதுவும் பவுலர் இன்னொரு ஃப்ராங்க்லினும் நல்லா போட்டுகிட்ருந்தான். சரி அவன் நல்லா போடுறான், நம்ம நல்லா போடலன்னா டீமில் எதாவது நினச்சிப்பானோன்ட்டு நல்லா போட்டேன்.
நிதிஷ் நிதிஷ் வந்து மேட்ச்சுக்கு வெளியில் நீங்கள் இருந்தீங்க.
ம்
ஓகேவா? ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பார்க்கும்போது நீங்கள் தான் ஓவரால் மேட்ச் வந்து ஒரு வேடிக்கை பார்க்குறோம் என்ன மாதிரி நீங்களும் வேடிக்கை பார்த்தீங்க.
ம்
எப்படி இருந்துச்சு மேட்ச்? இந்த ப்ராக்டிஸ்லாம் எப்படி இருந்துச்சு? பேசுவீங்களா ஏதாவது?
ஆ மேட்ச் வந்து நான் வெளிலலாம் இது வரைக்கும் மேட்ச்சுக்கு போனதில்லை.
ஓகே ஓகே
சிஎம் ட்ராஃபி அதோட அது வரைக்கும் தான் போனேன்.
ம் ஓகே.
மேட்ச்சும் அவ்வளோ விளாட தெரியாது. இப்போ ஆ அந்த மேட்ச் ஆ அந்த மேட்ச் ஆடினேன்.
அந்த செகண்ட் ப்ரைஸ் மேட்ச்சு அதில் நீங்கள் ஆடினீங்களா? ஓ அப்படியா?
ஆ அந்த மேட்ச் ஆடினோம். நாங்கள் எல்லாம் ஒத்துழைச்சி ஆடினோம்.
ஓகே.
நாங்கள் நினச்சது ஜெயிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு போனோம்.
ம் ம்
நாங்கள் போன இடத்துல இந்த கிரி அண்ணன், கார்த்திப் அண்ணன் அவங்கெல்லாம் நல்லா விளாண்டாங்க.
ஓகே ஓகே
ஆனால் அந்த ஒரு மேட்ச்சு ஒரு மேட்ச்சு கிட்டன்ஸில் போய் ஒ ரெண்டு ரன் அடிக்கணும் ஒரு பாலுக்கு.
okay
அந்த நேரத்தில் கிரி அண்ணன் தான் சப்போர்ட் பண்ணி அடித்தாங்க. அந்த ஒரு பாலுக்கு ரெண்டு ரன் அடித்து மேட்ச்சை கொண்டு வந்தாங்க, உள்ளே கொண்டு வந்தாங்க.
okay ஓகே. C M trophy அப்புறம் இந்த tournament எப்படி இருக்குது? இந்த tournament எப்படி இருக்குது?
சிஎம் ட்ராஃபியோட இந்த tournament கொஞ்சம் இதாக தான் இருக்குது, நல்லா இருக்குது.
நல் நல்லா இருந்துச்சா? ஓகே.
எனக்கும் கொஞ்சம் இதாக இருந்தது.
இதாக இருந்துச்சு. ஓகே
ப பசங்க நம்ம உள்ளே இல்லைனாலும் நம்மளுக்கு என்ஜாய், அவங்களுக்கு என்ஜாய் பண்ணால் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா அவங்க நல்லா பால் போடுவாங்க, ஃபீல்டிங் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது.
ஓகே
ஆனால் நான் எப்பயுமே சொல்லிகிட்டே இருந்தேன்.
Nitish, proud of you Nitish.
அவங்க நல்லா அவங்க அவங்கள்ட்ட சொல்லிகிட்டே இருந்ததும் அவங்க நல்லா ஃபீல்டிங்கு கேட்ச் எல்லாம் நல்லா எடுக்க எடுக்க ஆரம்பித்தாங்க.
பேசு நிதிஷ்.
நல்லா கேட்ச் எடுத்து ப பவுலிங் போடும்போது நல்லா போட்டாங்க. நான் சொ என்கரேஜ் பண்ண பண்ண அதுமாதிரி டேவிட் அண்ணன் எங் எங்கள் சப்ஸ்டியூட்ஸ் எல்லாமே நல்லா இது பண்ணாங்க.
டீம் முக்கியம், பரவாயில்ல, என்னோட பெட்டராக விளாட்றாங்க அப்படின்னு ஒரு என்னோட பெட்டராங்கிறத அந்த பையனுக்கு இருக்கிற வயசில் அவன் சொல்லுவான். பட் ஆனால் டீம் பதினோரு பேர் விளையாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறார் நிதிஷ். சீரியஸ்லி நிதிஷ், டெய்லி நான் பார்க்கும்போது ப்ராக்டிஸ்க்கு ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் பண்ணியிருப்பீங்களே தவிர நிதிஷ் நீ பெருசாக மிஸ் பண்ணதும் கிடையாது. பட் நான் யோசிப்பேன் நிதிஷ் என்னைக்கா வராமல் இருப்பான் நான். பட் எல்லா நாளும் வந்தேன் நிதிஷ் உன்னைய மாதிரி இருக்கணும், சந்தோஷம். அடுத்தது கார்த்திபன், நீங்களும் வாங்க. கார்த்திபன் பொறுத்த வரைக்கும் எப்படி நிதிஷோ அதே மாதிரி கார்த்திபனும் C M trophy second prize winner runner. சொல்லுங்கள், உங்களை சிக்னேச்சர் ஒரு ஸ்டைல் ஏதோ ஒன்று இருக்காமே. செய் செய் பரவாயில்ல செய்யா செய்.
ஸோ
அப்படின்னா என்ன அர்த்தம்?
அது சும்மா
உள்ள வாயா உள்ள வாயா உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க. ஸோ இப்படி தான் போவோம். எங்களுக்கு ப்ராக்டிஸோ மேட்சோ விளையாண்டாலும் இப்படி தான் போகும். வெளிலேருந்து மேட்ச் பார்த்தேன், பசங்க விளையாடும் போது எப்படி இருந்துச்சு? ஃபஸ்ட் மேட்ச் ஈஸியாக இருந்துச்சா? எங்கேயா உங்களுக்கு பதட்டம் இருந்துச்சா?
ப பதட்டம் இல்லை. ப நான் பசங்க நல்லா தான் விளாண்டாங்க. ஒரு ஒரு பாலுக்கும் அரவிந்த் அருள் அண்ணா இன்ஸ்பயர் கொடுத்துட்டே இருந்தாங்க.
Okay okay okay
இங்கே நீ ஃபீல்டிங் இப்படி நிப்பாட்டு, அது அதேமாரி கேப்டனும் சொன்னாங்க. அவர் சொன்ன மாரியே ஃபீல்டிங் அங்கங்கே போட்டாங்க.
okay okay okay
bowling நல்லா போட்டாங்க. batting match நல்லா ஆடினாங்க. Nitish, Kripa, Franklin, கிரி நாலு பேரும் நல்லா போட்டாங்க.
சரி, ஓகே. ஹானஸ்ட்டாக இப்போ நீங்கள் பதில் சொல்லணும், ஓகேவா? அந்த ஓவர் த்ரோ தானே உங்களை லைட்டாக மாற்றுச்சு?
ஆமாண்ணே
ஓவர் த்ரோ மாற்றுச்சுல்ல, ஏன்னா கவனிச்சேன். இப்போ அந்த ஓவர் த்ரோ போனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தப்பு பண்ணீங்க, அந்த பால் ஓகேவா உள்ளே போட்டு சிக்ஸ் போச்சு.
ஆமாண்ணே உள்ளே போட்டு சிக்ஸ் போயிடுச்சுண்ணே.
ஸோ என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இதுக்கு I means இதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கப்புறம் அந்த நான் உள்ள விக்கெட் எய்ம் பண்ணி போட்டேன் அந்த over த்ரோவுக்கு அப்புறம் அவங்க அதை நல்லா வா வாஷ் பண்ணி வெளியே வச்சிட்டாங்க.
ஓகே okay okay ஓகே தென் இதுக்கப்புறம் வந்து எமோஷன்ஸை கட் பண்ணி விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை பையன் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட்டு, அங்கே நிறைய பேர் இவங்ககிட்ட கேட்டாங்க இவன் போடுறதை பார்த்துட்டு. ஸோ ஓகே, நீ உள்ள வந்து விக் விக்கெட் எடுத்த தாண்டி பேட்டிங் ஒன்று பண்ண, ரிஸ்ட்டை யூஸ் பண்ணி ஒரு ஷாட்டு ஒன்று உனக்கு தானே தேர்ட் மேலே தானே போச்சு. அதுக்கப்புறம் நீ விக்கெட்டை ஹோல்டு பண்ண. அப்போ கேப்டன் ஓகே, நீ மேலே ஆடுறதான் பிளானாக இருந்ததா, இல்லை நீ பேட்டிங் நீ பேட்டிங் பண்ணுவ? ஏன்னா வீரானா எனக்கு தெரிஞ்சு பவுலிங் பண்ணால் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். உன்னை பேட்டிங்கில் முன்னாடி அனுப்பும்போது எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நீ ஆல்ரெடி பிளானில் இருந்துச்சா இல்லை திடீர்னு தான் சொன்னாங்களா?
இல்லை, நான் அருளன்ட்ட நான் கேட்டு இறக்குறேன்னு அருளன் இறங்க சொன்னாங்க.
ஓகே, அப்படியே பேடப் எத்தனை பேர் பேடப் பண்ணியிருந்தீங்க?
ஆ மூணு பேர் பேடா போடுவாங்க.
பேடப் பண்ணியிருந்தீங்க, மூணு பேர் ரெடியாக இருந்தாங்க. பட் உனக்கு தோணுச்சா இல்லை அந்த இடத்துல என்னை இறக்கி விடுவாங்க, இல்லை நான் வந்து பின்னாடி வருவேன் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சா? இல்லை பின்னாடி வரவங்க தான் இருந்தான்.
இல்லை, பின்னாடி வருன்ற மாதிரி தோணுச்சு.
ஆனால் திடீர்னு உன்னை இறக்கி விட்டானே உனக்கு இல்லையா? திடீர்னு பதட்டமெல்லாம் இல்லையா?
ஆ, பதட்டமாக இருந்தது.
ப ஆனால் பதட்டத்துலேயும் போய் நல்லா விளையாண்ட. எவ்வளோ ரன் அடிச்ச?
பத்து ரன்.
பத்து ரன். எத்தனை பால்?
பதினஞ்சு பால் கொடுத்துருப்பேன்.
பதினஞ்சு பால். இன்றைக்கி பதினஞ்சு பால். நீயும் நீயும் மேத்யூஸ் ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணீங்களா? மே மேத்யூஸ் ஆனதை பார்த்துருப்பேன். மேத்யூஸ் உங்ககிட்ட ஏதாவது சொன்னானா இது மாதிரி பண்ணு இப்படி பண்ணுன்னு?
விக்கெட் விடாமல் டாட் மட்டும் வைக்க சொன்னாங்க.
ஓகே. ஆனால் நீ ரன்னும் அடித்த.
நல்லா இருந்துச்சு. அந்த பசங்க போடும்போது அடிக்கும்போது நல்லா இருந்துச்சு. சொல்ல அறிவு, இந்த இந்த நீ உனக்கு நீ நிறைய இன்டர்நெட்லாம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். jsk tournament பற்றி நீ இதுக்கு முன்னாடி எங்கேயா பார்த்துருக்கியா?
இல்லைண்ணே, இது இது வரைக்கும் பார்த்ததில்லண்ணே. இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இல்லை, it means இதுக்கு முன்னாடி இப்படி நடக்குதுன்னு தெரியுமா?
இதுக்கு முன்னாடி எதுவும் தெரியாதுண்ணே, இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
தெரியாது. ஓகே, இப்போ தான் உங்களுக்கு இது இது தெரியுது. ஸோ இந்த பசங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் பார்க்கணும், நான் உங்ககிட்ட கா காமிக்கணும்னு நினச்ச பசங்க இந்த பசங்க தான். ஸோ ஆண்டிமடத்தில் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பசங்க. இந்த பசங்க ரெகுலராக ஊரில் கிரிக்கெட் விளாட்ற பசங்க. பட் இங்கே வந்து டிஸ்ட்ரிக்ஸ் ஆடணும், டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து அங்கே போகணும் அப்படின்னா இந்த பசங்க போவாங்க. ஆனால் அதுக்கு சில பல பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கணுங்களால அந்த பசங்க கூப்பிட்டு பேசினேன். பட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய எடிட்டுகளோட நிறைய கட்டுகளோட இந்த வீடியோ வந்திருக்கலாம். பட் இருந்தாலும் பாருங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள்.
சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள்,
நீ அது நீ அந்த அது சோ வா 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 இல்லை நீ வரணும், நீ வரணும். ஓகே, லைக் பண்ணுங்கள், ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லு, நீ சொல்லு.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்புறம் ஏய் அது ஒரு சோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் அது சோ அது சொல்லு.
ஆ,
அதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அது ஒன்று சொல்லி.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ.
ஓகே.